Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா தினங்களும் எல்லா திதிகளும் அம்பிகை வழிபாட்டுக்கு உரிய தினங்களாகவே அமையும் அப்படின்றது இருக்கு. அந்த தினத்துல நம்ம வந்து குறிப்பாக கோவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய வீடுகள்லையும் வந்து பெரும்பாலும் வந்து பாடக்கூடிய பா பதிகமாக இருக்கக்கூடியது லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு நாமங்களை கொண்ட லலிதாம்பிகையுடைய திருநாமங்களை நம்ம ஜபிக்கிறது நமக்கு வழக்கம். ஆனா வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை படிக்கிறதுன்றதே மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கு. அதுவும் வந்து சரி டைம் கிடைக்குது நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அதை வந்து படிக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு கொஞ்சம் கடினமான விஷயம். ஏன்னா வார்த்தைகள் வந்து சமஸ்கிருத வார்த்தைகளாக இருக்கும், அதை படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்ப அதுக்குமே வந்து சுலபமான வழியை நமக்கு நம்மளுடைய மகா பெரியவர் அவர்கள் லலிதா சகஸ்ர நாமத்தை சுருக்கமா ஏழு வரியிலேயே நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த லலிதா சகஸ்ர நாமத்தை ஏழு வரியா சுருக்கி கொடுக்கும் பொழுது தினமும் பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், முழுமையா லலிதா சகஸ்ரநாமத்தை படிச்சதுக்கான புண்ணியம் நமக்கு சேரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இது எல்லாராலையும் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சுலபமா படிச்சிடுறது முடியாது. அதனாலதான் நமக்கு அதுக்காக மகா பெரியவர் அவர்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை சுருக்கமா ஏழு வரியில நமக்காக கொடுத்திருக்காங்க. தினமும் பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொன்னா நமக்கு முழுமையாக லலிதா சகஸ்ரநாமத்தை படிச்சதுக்கான புண்ணியமும் பலனும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வரிகள் என்ன, அதை எப்படி படிக்கிறது அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம். தினமும் வந்து பெண்கள் பூஜை செய்யும் பொழுது காலையிலையும் மாலையிலையும் இந்த ம பதினோரு முறை இந்த லலிதா சகஸ்ரம் நாமத்துல இருந்து வரக்கூடிய ஏழு குறிப்பிட்ட வரிகளை மட்டுமே நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து இந்த அம்பிகைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சக்தி தேவியுடைய நம்மளுடைய பிரார்த்தனைகளை மனதுல வச்சு அந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கணும் அப்படின்றத வந்து ஐதீகமா இருக்கு. இந்த பின்னாடி இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும் பொழுது இப்போ ஏழையும் சொன்னதுக்கு அப்புறம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்துக்கணும் அப்படின்றது இருக்கு. இப்போ இதை மாதிரி வந்து பதினோரு தடவை இதை வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு வரும் பொழுது நமக்கு வந்து அந்த மந்திரத்துக்கு சித்தி கிடைக்கும் அப்படின்றது. சித்தி கிடைக்கும்னா ஒரு ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்கு. ஒரு சில மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொன்னா வந்து சித்தி கிடைக்கும், அதோடைய மந்திரத்துக்கு பலன் வந்து உருவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட ஏழு வரியை நம்ம வந்து ஒரு லட்சம் முறை சொல்லணும். அப்போ வந்து இதுக்கான வந்து பலன்கள் அதிகரிக்கும், இந்த மந்திரத்துக்கான உரு ஏறும், சக்தி ஏறும் அப்படின்னும் பொழுது இதை எப்போ நம்ம வந்து தொடர்ந்து பதினோரு முறை சொல்லி முடிக்கிறோமோ அதுலேருந்து கணக்கு வச்சுட்டா ஒரு லட்சம் முறை எப்போ வந்து நம்ம சொல்லி முடிக்கிறோம் அப்படின்னும் பொழுது நமக்கு அந்த மந்திரம் அந்த மந்திரத்துக்கு சித்தி கிடைச்சி நம்ம வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் அப்படின்றதும் இருக்கு. இது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம வந்து அந்த ஒரு மந்திரமாக இருக்கட்டும், ஒரு பூஜையாக இருக்கட்டும், எது வேணாலும் நம்ம எவ்வளவு விடாமுயற்சியோட அந்த பூஜையையும் அந்த மந்திரத்தையும் சொல்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு நம்மளுடைய வேண்டுதல் எவ்வளவு சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்றது. இப்ப கொஞ்ச நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விட்டுறக்கூடாது. எதை செஞ்சாலும் விடாப்புடியா வந்து செஞ்சணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வந்த ஒரு விஷயம். எதுவா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். இப்போ வந்து நம்மளுடைய பிரச்சனைகளும் ரொம்ப அதிகம் இல்லையா? இப்போ இந்த லலிதா சகஸ்ரநாமம் ஒரு லட்சம் தடவை சொல்லும் பொழுதுதான் அதுக்கான சித்தி கிடைக்கணும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகளும் அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. அந்த பிரச்சனைகள் தீரணும்னா அந்த மந்திரத்துக்கு நம்ம உருவேத்தி தான் ஆகணும். அந்த மந்திரம் நம்மளால ஜபிக்கப்படும் பொழுது அதற்கான சித்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் தி இக்கட்டான சூழ்நிலை எதனா வரும் பொழுதும் ஒரு தடவை மட்டும் அந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது பலன்கள் நமக்கு இமிடியேட்டா கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்ப அந்த லலிதா சகஸ்ர நாமத்துல இருந்து வரக்கூடிய ஏழு வரிகள் என்னதா அவ்வளவு சிறப்பிச்சு சொல்லக்கூடிய அந்த ஏழு வரிகளா மகா பெரியவா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக. ஓம் ஸ்ரீ ஸசாமர ரமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாட்சர கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்கிய ரூபிண்யே நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகே நமக அப்படின்றது தான் இந்த ஏழு வரிகள். இதை வந்து தொடர்ந்து பதினோரு முறை தினமும் வந்து ஜபிக்கணும். இவ ஒருவேளை பதினோரு முறை தாண்டியும் நம்ம வந்து ப வந்து இந்த மந்திரத்தை படிக்கலாமான்னு கேட்டால் உங்களுடைய விருப்பம், கண்டிப்பாக படிக்கலாம். உங்களுடைய அந்த ஆயிரம் லட்சம் வந்து முறை வந்து பாராயணம் பண்ண வேண்டிய முறையும் வந்து நமக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். உங்களால் எப்பப்போ முடியுமோ அந்த டைம் எல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய ஐதீகம். ஒருவேளை இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு பதினோரு முறையை தாண்டி நம்ம படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கலாம். உங்களால் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு படிக்க முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் படிக்கலாம். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு சித்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு லட்சம் தடவை வந்து இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் பண்ணியிருக்கணும், சொல்லியிருக்கணும். அப்பதான் இந்த மந்திரத்துக்கு சித்தி கிடைக்கும் அப்படின்னும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு அதிக அதிகமாக வந்து உங்க நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு பலன்களை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த மந்திரத்துக்கு இருக்கு. அதனால எத்தனை தடவை வேணாலும் வந்து இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு படிக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு பதினோரு முறை படிக்கணும் அப்படின்றதுதான் மகா பெரியவா வந்து சொல்லியிருக்கக்கூடிய இந்த லலிதா சகஸ்ர நாமத்துல இருந்து வரக்கூடிய இந்த பாடலுக்கு பேரு Shree Lalitha SapthaNamavali அப்படின்றது பேரு. இந்த பாடலை பாராயணம் பண்ணும்பொழுது பலன்கள் நமக்கு அதிகமா கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து நம்ம மகா பெரியவா நமக்கு சொல்லியிருக்காரு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.